அரசர் ஒரு நாள் அரண்மனையை விட்டு வெளியே சென்றார். அரசருக்கு இந்த ராஜ வாழ்க்கை பிடிக்கவில்லை. அரண்மனையில் இருப்பவர்கள் அனைவரும் இவரை புகழ்ந்து கொண்டிருப்பது அரசருக்கு பிடிக்கவில்லை. ராஜாவின் கண்களில் ஒரு வயதானவர் தென்படுகிறார். அவர் தோற்றத்தில் குறைகள் இருந்தாலும் முகத்தில் மகிழ்ச்சியை அவர் கண்டார். ராஜாவிடம் இருந்த நகைகள் அனைத்தையும் வயதானவரிடம் கொடுத்துவிட்டு அடர்ந்த காட்டுப்பகுதியில் துறவு வாழ்க்கையை மேற்கொள்ள அவர் சென்று விட்டார். ராஜ்யத்தில் ராஜா இல்லாததை அறிந்த எதிர்நாட்டு ராஜா நாட்டின் மீது போர் தொடுக்க ஆரம்பித்து விட்டார். நாட்டில் ராஜா இல்லாததால் படை தோல்வியை தழுவிக்கொண்டு இருந்தது. அதை அறிந்த ராஜா நாட்டுக்கு திரும்பினார். சண்டையை நிறுத்தும்படி துறவியான அரசர் கேட்டார். அதற்கு மறுப்பு தெரிவித்த எதிர்நாட்டு அரசர், சண்டையை நிறுத்துங்கள், நாம் இருவரும் சண்டை கட்டிக் கொள்ளலாம். நீங்கள் வெற்றி பெற்றால் இந்த ராஜ்யத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று துறவியான அரசர் சொன்னார். இருவருக்கும் சண்டை நடந்தது. ஆனால் துறவியான அரசர் எதிர்நாட்டு அரசரை ஒரு அடி கூட அடிக்கவில்லை. இறுதியில் துறவியான அரசர் வெற்றி பெற்றார். ஏன் என்னை ஒரு அடி கூட அடிக்கவில்லை என்று எதிர்நாட்டு அரசர் கேட்டார். நான் இப்பொழுதுதான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். யாரையும் நான் துன்புறுத்த விரும்பவில்லை. புரிந்தது எதிர்நாட்டு அரசருக்கு. தன் தோல்வியை ஒப்புக்கொண்டார் எதிர்நாட்டு அரசர். சொல் ஆசை உங்கள் ராஜா கா.